சூனியம் வைக்கிறதுக்கு இல்ல vasiyam வைக்கிறதுக்கு வந்து நிறைய எலுமிச்சை பழங்கள் யூஸ் பண்றாங்கன்னு நாங்க கேள்விப்பட்டோம். ஏன் எலுமிச்சை பழம் மட்டும் அவ்ளோ யூஸ் பண்றீங்க? அதுக்கு ஏதாவது தனி பவர் உண்டா?
தேசிய பறவை, இல்லை தேசிய மரம், இல்லை தேசிய விலங்குன்னு இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா ஒவ்வொன்றுக்கு, அந்த மாதிரி இருக்கிற பழங்களிலே ராஜா கனின்னு பேர் வாங்கினது.
ஆமா.
அன்னைக்கு ஒரு கோடி ரூபாயில பிஎம்டபிள்யூ காராக இருந்தாலும் சரி, வேற விலை உயர்ந்த இது ஃப்ளைட்டுக்கே எலுமிச்சம்பழத்தை பழகிட்டு தானே எடுக்கிறாங்க.
ஆமா. மண்டை ஓடு வந்து நாங்க நிறைய இந்த மாந்திரீகம் செய்யறவங்க யூஸ் பண்றதும் பார்த்திருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அதுலயும் தலச்சம்பள்ளியோட மண்டை ஓடு வச்சுதான் பண்ண முடியும், பண்ணா பவர் உண்டுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது கூட ஒரு எலும்பும் எப்பவுமே இருக்கிறத நாங்க பாக்குறோம். இதுக்கான தொடர்பு என்ன? இதுக்கான காரணங்கள் என்ன? இது யூஸ் பண்றது?
ம்.
ம்.
இந்த ஆத்மா ஆல்ரெடி யாருக்கு போகணுமோ அங்கே பிரபஞ்சத்தில் போயிடும். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, இந்த அஞ்சும் தான் பிரபஞ்சம். இது இல்லாமல் மாந்திரிகம் இல்லை.
ம்.
அப்போ நான் சொன்ன வேத மந்திரமும் தலைச்சம்பிள்ளையினுடைய மண்டை ஓட்டில் அந்த ஃபோட்டோ இருக்குல்ல, இது காற்றில் கலக்குது.
ஆமா. ஓ.
சம்மந்தப்பட்டவங்களுக்கு டிங்கின்னு மணி அடிக்கும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம சேனல்ல நிறைய மாந்திரிகம் ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கோம். பட் ஸ்பெஷலி நம்ம கூட எப்பவுமே வந்து புது புது விஷயங்களை சொல்லக்கூடிய மலையாள மாந்திரிகர் NN. Chandra Kumar ஐயா தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேம்மா.
இன்னைக்கு நாங்க இன்னும் நிறைய புது புது விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வத்தோட நிறைய கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன் சார். அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாந்திரிகம் பண்றதுக்குன்னு ஒரு சில பொருட்கள் யூஸ் பண்றது உண்டு. ஸோ அதுவும் சூனியம் வைக்கிறதுக்கு இல்லை vasiyam வைக்கிறதுக்கு வந்து நிறைய எலுமிச்சை பழங்கள் யூஸ் பண்றாங்கன்னு நாங்க கேள்விப்பட்டோம். ஏன் எலுமிச்சை பழம் மட்டும் அவ்வளோ யூஸ் பண்றீங்க? அதுக்கு ஏதாவது தனி பவர் உண்டா?
ஆ ரொம்ப அருமையான கேள்வி. இதை வந்து இப்போ உங்களுக்கு இந்த சந்தேகம் இருக்கோ இல்லையோ, இதை பார்க்குற மக்களுக்கு நிறையா இருக்கும்.
ம்.
ஏன் பர்டிகுலராக வந்து மாந்திரியர்கள் எலுமிச்சம்பழத்தை மட்டும் பயன்படுத்துகிறாங்க? இப்போ வர்றாங்கன்னா நம்ம எலுமிச்சம்பழத்தை கொடுப்போம்.
ஆமா. ஆமா.
எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி குங்குமம் தடவி புளிஞ்சு விட சொல்லுவோம், வாசலில் வைக்க சொல்லுவோம்.
ம்.
அதில் நிறைய மகத்துவம் இருக்குது, நிறைய சக்தி இருக்குது.
ம்.
இதுக்கு உதாரணத்துக்கு நம்ம சொல்லப்போனால், ஒரு கண்ணுக்கு தெரியாத வைரஸ் கொரோனான்னு சொல்லி இந்த உலகத்தையே ஆட்டி படைச்சிச்சு.
ம்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா. மறக்க முடியுமா?
யாராலையும் மறந்துட மறந்துட முடியாது.
ம்.
அந்த கொரோனாவுக்கு வந்து மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, ஊசி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி படித்தவங்க, படிக்காதவங்க, மேலே கீழே, ஏழை பணக்காரவங்க எல்லாரும் நம்பினது எலுமிச்சம்பழத்தை. எலுமிச்சம்பழத்தை வந்து அதை பூ மாதிரி வெட்டி அது கூட கொஞ்சம் போல் இஞ்சி மிளகெல்லாம் போட்டு நீங்களாக காய்ச்சி வடிகட்டி குடிச்சிருங்க, கொரோனா நோய் உங்களை தாக்காது.
ஆமா.
ரெண்டாவது, எலுமிச்சம்பழத்தில் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி.
ம்.
இன்னொன்று லிக்விட் ஆசிட்டாக என்னமோ ஒரு அதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது.
ஆ.
எலுமிச்சம்பழத்தில் ஒரு ஆசிட்டுன்னு ஒன்று சொல்லியிருக்கு. அது ஆ அது இருக்குது அதில்.
அசிட்டிக் ஆசிட் இருக்கும். ம்.
இந்த கொரோனா கண்ணுக்கு தெரியாத கொரோனா வைரஸவே விரட்டுனது.
எலுமிச்சம்பழம். அப்போ ரொம்ப டிமாண்டு, எலுமிச்சம்பழத்துக்கு ஒரு மகத்துவம் உண்டு. அந்த மாதிரி தனக்கு வர இருக்கிற pillisooniyam, eval, seivinai கோளாறு, கண் திருஷ்டி, ஓமல் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எலுமிச்சம்பழத்துக்கு முன்னாடி நிற்காது. ஒன்று.
ம்.
அதே மாதிரி தேசிய பறவை, இல்லை தேசிய மரம், இல்லை தேசிய விலங்குன்னு இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா ஒவ்வொன்றுக்கு, அந்த மாதிரி இருக்கிற பழங்களிலே ராஜா கனின்னு பேர் வாங்கினது.
ஆமா, ஆமா. ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
எலுமிச்சம்பழத்துக்கு வந்து ராஜா கனின்னு ஒரு பேர் உண்டு.
ம்.
அது முதல்ல இருக்கும், எல்லா இடத்துலையுமே அது முதல்ல இருக்கும்.
ம்.
ரெண்டாவது அங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழத்தோட கலர் மஞ்சள் கலர்.
ஆமா.
மஞ்சளில் தான் ஆரம்பிக்கிறது. மஞ்சள் ரொம்ப மங்களகரமாக உள்ளது இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா?
ம், ம்.
அப்போ எலுமிச்சம்பழத்துக்கு நிறைய மகத்துவம் உண்டு.
ம்.
அது கருவறை வரைக்கும் போகும்.
ஓ!
ஒன்றும் வேண்டாம், அன்னைக்கு ஒரு கோடி ரூபாயில் பிஎம்டபிள்யூ காராக இருந்தாலும் சரி, வேற விலை உயர்ந்த இது ஃப்ளைட்டுக்கே எலுமிச்சம்பழத்தை பலியிட்டுட்டு தானே எடுக்கிறாங்க.
ஆமா.
அதை கொடுத்தாச்சுன்னா அது மேலே அளவு கடந்த நம்பிக்கை. ஒரு பெரிய வண்டி வாங்கியிருப்பாங்க, ஒரு சின்னதாக எலுமிச்சம்பழத்தை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க.
கரெக்ட். அதுவும் டயர் கடையில வச்சு எடுத்துட்டு தான் கோயிலுக்கே போகணும்னாலும் போவாங்க.
ஆமாம், ஒரு கல்யாண விஷயத்துக்கு போகட்டும், ஒரு கோயிலுக்கு போகட்டும், அப்போ எலுமிச்சை அந்த இடத்துல ஒரு ஆப்பிளவோ இல்லை ஒரு பலாப்பழத்தையோ ஒரு பூசணிக்காயோ கொண்ட வச்சு பண்ணுறது கிடையாது.
ஆமா. ம். அதானே.
எலுமிச்சம்பழத்து மேலே அளவு கடந்த நம்பிக்கை.
ஓகே.
நான் இதை சார்ந்த விஷயத்துக்காக சொல்லலை. எலுமிச்சம்பழம் அது எப்படி, அது ஒரு பெரிய மிராக்கல் அப்படி தான் சொல்லணும்.
ஓகே.
எலுமிச்சம்பழம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ம். அண்ட் அதே மாதிரி மண்ட ஓடுங்கய்யா. மண்ட ஓடு வந்து நாங்க நிறைய இந்த மாந்திரீகம் செய்றவங்க யூஸ் பண்றதும் பார்த்திருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அதுலயும் தலச்சம்புள்ளையோட மண்ட ஓடு வச்சு தான் பண்ண முடியும், பண்ணா பவர் உண்டுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது கூட ஒரு எலும்பும் எப்பவுமே இருக்கிறத நாங்க பார்க்கிறோம். இதுக்கான தொடர்பு என்ன? இதுக்கான காரணங்கள் என்ன? இது யூஸ் பண்றது?
ம். இப்போ தலச்சம்புள்ளோட மண்டவோட உண்மை, பக்கத்திலே ஒரு எலும்பு இருக்கிறது, வலது கை, அது மந்திரக்கோல்.
ம். ஓ! ஓகே.
தலச்சம்புள்ளையோட மண்டை ஓடு பயன்படுத்துறது உண்டு.
ம்.
இப்போ நான் போய் ஒரு இடத்துல குழிய நோண்டி அந்த மண்டை ஓடை எடுத்துகிட்டு வரேன்னா அது அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அது தலைச்சம்புள்ள மண்டை ஓடு நம்மளால் உறுதிப்படுத்த முடியாது.
ஆ, அடுத்து நான் அதான் கேட்க வந்தேன். எப்படி ஒரு மண்ட ஓடு வச்சு இது தலச்சம்புள்ளையா இரண்டாவது புள்ளையா?
ஆமாம், ஆ அது எனக்கு அதனால வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து இது வம்சாவழியான தொழில். நான் நிறைய காணொலிகளை பதிவிட்டுருக்கேன். எங்கள் தாத்தா மாந்திரிகர், அப்பா மாந்திரிகர், நான் மாந்திரிகர், இது வம்சாவழியாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம், ம்.
நாங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். எனக்கு தம்பிக்காரனுக்கு இதில் உடன்பாடு இல்லை. இது வாரிசு அடிப்படையில் இந்த தொழிலை எடுத்தே தீரணும், இதுதான் கட்டாயம்.
ம். ம்ஹ்ம்.
அப்போ அவங்க பயன்படுத்தின பொருளை வந்து நமக்கு தருவாங்க.
ஓகே.
புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம வேணும்னா இன்னைக்கு தகுந்தாற் போல் வேறு வேறு பொருள்கள் மாறும்.
ஓகே. ம்.
ஆனால் அந்த மண்டவோட கையெலும்பு மாறாது. இது வம்சாவழியாக பயன்படுத்தணும். அது அவங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே.
இப்போ போய் நம்ம எடுக்க முடியாது. எது தலைச்சம்பிள்ளை, எது தலைச்சம்பிள்ளையோட கையெலும்புன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்ஹ்ம். ஓகே.
இது எல்லாருக்கிட்டையும் இருக்குமா? இதுதான் கேள்வி. இந்த தலைச்சம்பிள்ளையினுடைய மண்டவோடு, தலைச்சம்பிள்ளையோட கையெலும்பு எல்லா மாந்திரிகர்கிட்டையும் இருக்குமா?
ஆ. ம்.
இருக்காது. ஒரு சில பேர் பர்டிகுலராக. இப்போ நம்ம இது ஒரு தப்பாக போகாது, ஆனால் நான் சொல்கிறேன் இல்லைங்களா. இப்போ வந்து ஒரு மருத்துவ குலம்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து முடித்திருத்துகிற சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
ம்.
இன்னும் ஒரு தொழில் பண்ணுறவங்க, அவங்க துணி துவைக்கிற ஒரு தொழிலை சார்ந்தவங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. இப்போ பணிக்கர்னு ஒரு சமுதாயம் இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மாந்திரிகம் தான் பண்ணுவாங்க.
ஓ!
புரியுதா உங்களுக்கு? இப்போ நான் பணிக்கர் வம்சாவழியை சேர்ந்தேன்.
ஓகே.
அந்த பணிக்கருங்கிறவங்க வந்து மாந்திரிகத்துக்காகவே பிறந்தவங்க.
ஆ.
அவங்க மாந்திரி, அதனால தான் மலையாள மாந்திரிகர் என்என் சந்திரகுமார். இதுக்கு கூட விளக்கம் கேட்டாங்க, இது என்ன மலையாள மாந்திரிகர் என்என் சந்திரகுமார்னா என்ன?
ஆ.
இது கேரளாவிலேருந்து வந்த வம்சாவழி, அதனால மலையாள மாந்திரிகர்.
ஓகே.
என்என் சந்திரகுமார்னா என்ன? ஒரு எண்ணு அப்பாவோட இன்சியல், ஒரு எண்ணு குருநாதரோட இன்சியல்.
ம். ஓ!
சந்திரன்னா நிலவு, குமார்னா குளிரவு.
ஓகே.
இதுதான் அந்த பேரோட விளக்கம் என்என் சந்திரகுமாருங்கிறதுக்கு.
ஓகே. ம், ம்.
அப்போ இந்த வம்சாவழியாக வர்றவங்க தான் இதை பயன்படுத்துவாங்க. எல்லாருக்கிட்டையும் மண்டை, இந்த மண்டவோட என்ன செய்கிறாங்க? இப்போ ஒருத்தர் vasiyam பண்ண வர்றாங்க அப்படின்னா அந்த ஆணோட போட்டாவையும் பெண்ணோட போட்டாவையும் அதில் ஒரு சில கத்தாழ நாருன்னு ஒன்று இருக்குது, கன்னி நாருன்னு ஒன்று இருக்குது. அதை போட்டு கட்டி இந்த மண்டை ஓட்டுக்குள்ளே தான் பதினோரு நாள் வைக்கணும். அது கூட அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை, தொட்டால்வாடி, நிழல்வாடி, தேகவட்டம், மயில் தோகை, குழியான, புல்லாமுனக்கு, சுழல் வெண்டு.
அப்பா!
இதை நம்ம சொல்லும் பொழுதே தெரியும் எதை சார்ந்து பேசுகிறாங்க அப்படின்னு. இது எல்லாராலையும் சரளமாக சொல்ல முடியாது, இவ்வளோ பொருளை நாங்கள் அதில் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது.
ஆமா.
அப்போ அந்த மண்டை ஓட்டுகளை போட்டு இந்த வலது கையை எலும்பை வச்சுக்கிட்டு தான் அறிவோம் கனகமுடி சாத்தான், கருங்குட்டி சாத்தான், அகோரக்குட்டி சாத்தான், ஆவடு கல்லடு, எதிர்த்த பேர் மீது போடு, தீயடு பெய்யடு, நினைத்த பேர் மீது போடு, இரக்கம் பாராத, என்ன நினையாதன் பேரை தெரிவிக்காத, சீக்கிரம் சீக்கிரம் ஓம் சுவாக டேஷ் ராணிக்கு ராஜா வசியமாகணும்.
ம்.
இதை தான் நம்ம அங்கே manthiram. இப்படி தான் vasiyam நடக்கும். அப்போ இந்த தலைச்சம்பிள்ளையினுடைய ஆத்மா அங்கே தான் இருக்கும், சித்தி பண்ணி வச்சுருப்போம்.
ஓகே. ஓகே. ம்.
இந்த ஆத்மா ஆல்ரெடி யாருக்கு போகணுமோ அங்கே பிரபஞ்சத்தில் போயிடும். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, இந்த அஞ்சும் தான் பிரபஞ்சம். இது இல்லாமல் மாந்திரிகம் இல்லை.
ம்.
அப்போ நான் சொன்ன வேத manthiram உம் தலைச்சம்பிள்ளையினுடைய மண்டை ஓட்டில் அந்த ஃபோட்டோ இருக்குல்ல, இது காற்றில் கலக்குது.
ஆமா. ஓ!
சம்மந்தப்பட்டவங்களுக்கு டிங்குன்னு மணி அடிக்கும், சிம்டம் ஸ்டார்ட் ஆகிடும். இப்படி தான் vasiyam.
ஓகே.
இதுதான் அந்த தலைச்சம்பிள்ளை தலைச்சம்பிள்ளையோட மண்டவோட தான் அந்த மாந்திரிகத்தினுடைய ஃபவுண்டேஷன். அதுதான் கரு.
ம். ம், ம்.
அது நான் வச்சிருக்கேங்கிறதுக்காக நான் சொல்ல வரல, ஆனால் அவசியம் இது இருக்கணும்.
புரியுது.
அந்த மண்டவோடு இருக்கணும், கையெலும்பு இருக்கணும்.
ஓகே.
இது என்னட்ட இருக்குது.
ம்.
நம்ம ஏற்கனவே வேறு காணொலியில் அது வரும் லைட்டாக, ஆனால் முழுமையாக காட்டக்கூடாது, அதனால நம்ம காட்டலை.
ஆ. ஓகே. ஒருவேள மண்ட ஓடு இல்ல அப்படின்ற பட்சத்துல, ஏன்னா நீங்க எல்லார்கிட்டயுமே இருக்காதுன்னு சொன்னீங்க. அது இல்லாம இந்த விஷயங்கள் பண்ண முடியுமா?
இல்லாமல் பண்ணலாம் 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 இல்லாமல் பண்ணலாம்.
வேற ஏதாவது விஷயம் வச்சு.
என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவோடுன்னு ஒன்று இருக்குது.
ஆஹா.
அந்த திருவோடு வந்து பரமசிவன் பிச்சை எடுத்த பாத்திரம். இந்த உலகத்தையே இந்த பிரபஞ்சத்தையே காத்து ரட்சிக்கிற எம்பெருமான் ஈசன் வந்து அந்த பாத்திரத்தில் தான் பிச்சை எடுத்தார்.
ஓகே. ம். ஓகே.
அந்த திருவோடுங்கிறது வந்து நீங்கள் யாழ்ப்பாணம் பகுதிகளில் பெரிய தேங்காய் விளையும்.
ம்.
அந்த தேங்காய் வந்து கடலில் விழுந்து மிதந்து வரும். அதை எடுத்துகிட்டு வந்து உரித்து ரெண்டாக வெட்டி அதிலிருந்து எடுக்கிறது தான் திருவோடு.
ம். ம். ம்.
இந்த திருவோடு இருந்தால் மண்டை ஓட்டுக்கு சமம்.
ம். ஓகே.
சரிங்களா? இன்னும் சொல்லலாம், பத்து மண்டை ஓட்டுக்கு கூட சமம்னு சொல்லலாம். ஆனால் ஒரிஜினல் திருவோடாக இருக்கணும்.
புரியுது.
யாராவது அதை பயன்படுத்தியிருக்கணும், பிச்சை எடுத்திருக்கணும்.
ம்ஹ்ம்.
அதை நீங்கள் வாங்கும் பொழுது அதில் போட்டாக்கள், திருநீர், குங்குமம், நான் சொன்ன பொருள்கள்லாம் போடும் பொழுது vasiyam நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
ஒன்று திருவோடு வச்சுருக்கணும், இல்லை கருங்காலி குச்சியால் மந்திரகோல் வச்சுருக்கணும், இல்லை தலைச்சம்புள்ள மண்டோடு, இல்லை வலது கையெலும்பு.
ம், ம்.
இது இருந்தால் மாந்திரிகம் சாத்தியம்.
ம்.
இப்போ ஒரு சில பேர்கிட்ட போய் காசை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க, வேலை நடக்கலைன்னு சொல்கிறாங்களே, அது அவங்க மேலே தப்பு இல்லை, அதுக்கான பொருள்.
ஓகே. ஆமா.
இப்போ கிரைண்டர் இருந்தால் தான் மாவரைக்க முடியும்.
கண்டிப்பா.
சரியா? இப்போ ஒரு ஏதாவது ஒரு பொருள், அதுக்கு தகுந்த பொருள் இருந்தால் தான் நம்ம அதை வேற மாதிரி கொண்டு வர முடியும்.
ம்.
மாந்திரிகம் தெரியும், மந்திரங்கள் தெரியும், தீட்சை வாங்கியிருக்கேன், manthiram சொல்கிறேன், சட்டாமுடி இருக்குது, தாடி இருக்குது, கழுத்து நிறைய உத்திராட்ச கொட்டை, அதனால மாந்திரிகராக வந்துட முடியாது. அந்த அது நடக்கிறதுக்கான மெட்டீரியல் பொருள் இருக்கணும்ல அங்கே, அது இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
இதை விவரம் தெரிஞ்சவங்க நல்ல குருநாதர்கிட்ட தீட்சை வாங்கும்போது உனக்கு மண்டை ஓடு கிடைக்கலன்னா நீ திருவோடு பயன்படுத்துப்பான்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம். ம்.
சரியா உங்களுக்கு?
ஓகே.
அது யாருக்கிட்டையும் இருக்கா என்னங்கிறது தெரியல. நான் முதல்ல சொல்லிட்டேன், வம்சாவழியாக வர்றதுக்கும் ஒருத்தக்கிட்ட போய் நம்ம பாதியில் கற்றுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஆமா. ம்.
மாந்திரிகங்கிறது வேற மாதிரி, கடல் மாதிரி அது.
ஓகே. ஓகே.
அவ்வளோ சீக்கிரமாக நம்ம எல்லாம் முழுசாக தெரிஞ்சிக்க முடியாது. தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது நல்லது.
ஆ அண்ட் அதே மாரி நடுவுல நீங்க அந்த கருங்காலி கம்பு பத்தியும் சொல்லியிருந்தீங்க. இப்போ கருங்காலின்றது வந்து மக்கள் நடுவுலயே ஒரு ஃபெமிலியரான ஒரு பொருள் ஆயிடுச்சு. நெறைய பேர் அத வாங்கி வச்சுக்கணும். அது நல்லதுன்னு உணர ஆரம்பிச்சிருக்காங்க. பட் எது ஒரிஜினல் கருங்காலி மாலை எங்க கிடைக்கும் அதெல்லாம் தெரியல. ரோட்ல விக்கிறதெல்லாம் கூட அதுதான் ஒரிஜினல்னு நெனச்சு போட்டுக்கிறாங்க. பட் அப் அப்படி நம்ம பார்த்து வாங்கணும்னா, எத வச்சு இது ஒரிஜினல் இல்ல டூப்ளிகேட்ன்னு கண்டுபிடிச்சு வாங்கிக்கலாம் அப்படின்றத சொன்னீங்கன்னா, நம்ம மக்கள் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இப்போ வந்து இது ரொம்ப பயனுள்ள ஒரு கேள்வி.
ஆ.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கருங்காலி வந்து இப்போ ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
முன்னாடி கருங்காலியை பற்றி யாருக்கும் தெரியாது.
யாருக்குமே தெரியாது.
ஒரு ரெண்டு பிரபல்யம் போட்டதுனால ஒரு சில பேர் சொல்கிறாங்க கருங்காலி போட்டதுனால தான் இப்படி இருக்காங்கன்னு.
ம்.
ஒரு சில பேர் சொல்கிறாங்க அவங்களுக்கு வந்து பிரச்சனைக்கு காரணம் கருங்காலி மாலை தான் அப்படின்னெல்லாம் சொல்லி விடுறாங்க.
க ஆமா, ஆமா.
ஒரிஜினல் கருங்காலின்றது வந்து கருங்காலி மரம் இருக்குது. செங்காலி கருங்காலின்னு ரெண்டு வகையான மரங்கள் இருக்குது.
ம்.
கருங்காலிங்கிறது வந்து குறைஞ்சது அந்த மரத்து மேலே ஒரு நாலஞ்சு தடை மின்னல் தாக்கியிருக்கணும், ஒரு ரெண்டு தடையாவது இடி விழுந்திருக்கணும்.
ஓகே.
அது போய் உள்ள கட்டியாக மாறிடும் கருப்பு கலரில்.
ம், ம்.
அதில் உருண்டை உருண்டையாக மணி செஞ்சு போடுறது தான் கருங்காலி.
ம்.
ஒரிஜினல் கருங்காலி இன்னைக்கு ஒரு நூற்றி எட்டோ ஐம்பத்தி நாலு மணி வாங்குறோம்னா குறைஞ்சது ஐம்பதனாயிரத்துலேருந்து எழுபதனாயிரம் ரூபாய் வரலாம்.
ஓ!
இன்றைக்கி வெள்ளியில் கட்டின மாலையே வெறும் ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு கொடுக்குறாங்க. அதனால அதை நான் கருங்காலின்னு இல்லைன்னு நான் சொல்ல வரல. அது அவங்கவுங்க உடன்பாடு, அவங்கவுங்க விருப்பம். நீங்கள் கருங்காலி ஒரிஜினலாக தெரிஞ்சுக்கணும்னா கருங்காலியை வாங்கி தண்ணியில் போடணும்.
ம்.
அது உள்ளே போயிட்டுனா ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது உரசி பார்க்கணும்.
ஆ.
நீங்கள் உரச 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 நிறம் மாறாமல் கருப்பு கலரில் இருந்துச்சுன்னா அது கருங்காலி.
ம்.
சரி, இந்த டெஸ்ட்டு கூட வேண்டாம். நீங்கள் கருங்காலியை போட்ட உடனே குறைஞ்சது இருபத்தி நாலு மணி நேரத்தில் நல்ல மாற்றம் தெரியணும்.
ஓகே.
ஒரு விபரீதமான ஃபோன், நல்ல ஃபோனோ, ஒரு நல்ல வேலை அமைகிறதோ, இல்லை ஏதாவது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் உங்கள் கைக்கு வர்றதோ, இல்லை இந்த பிரச்சனை அமைதியாகிறதோ, ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
ம். ஆனா நல்ல விஷயம் தான் நடக்கும்.
அது வந்து உங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியதானே. அது உங்களுக்கு எது நல்ல எண்ணங்களை நமக்கு கொடுக்கணும்.
ஆ.
நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட சக்தியை வெளியேற்றி நல்ல எண்ணங்களை உள்ளே கொடுக்கணும்.
ஆமா.
அதோட வேலையே அதுதான்.
ஓகே.
அப்போ அது செய்யணும்ல. இப்போ நீங்கள் ஒரு கடையில் போய் மொபைல் வாங்குறீங்க, உடனே அங்கே செக் பண்ணி பார்ப்பீங்க, ஃபோன் போகுதா, ஃபோன் வருதா, அது நல்லா சவுண்டாக இருக்கா என்னன்னு.
ஆமா. ம். ம்.
அப்போ தானே அது ஃபோனு.
Correct, correct.
அந்த மாதிரி கருங்காலி மாலையை வாங்கி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அதனுடைய தாக்கத்தை காமிக்கணும். அதோட விஷயத்தை அது உடனே காட்டுனா மட்டும்தான் அது கருங்காலி.
ம். ஓகே.
கருப்பாக இருக்கிறதெல்லாம் கருங்காலியாக வராதுல்ல.
ஆமா.
இப்போ உப்பு கல் வைரக்கல்லாம் மாறிடுமாங்கிற மாதிரி வெள்ளையாக அந்த மாதிரி விஷயந்தான் இது. கருப்பாக இருந்தால் அது கருங்காலின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ.
ஆனால் அவங்கவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து.
அண்ட் அதே மாதிரி சாம்பல்கள் நெறைய யூஸ் பண்றாங்க சார். அந்த சாம்பலுக்கான காரணம் என்ன? அண்ட் சாம்பல்ல ஏதாவது பவர் இருக்கா? இல்ல அதுலயும் இப்ப எப்படி நம்ம தலைச்சம்புலியோட மண்டை ஓடு யூஸ் பண்றோம். அந்த மாரி இந்த ஆளோட சாம்பலா தான் இருக்கணும். இல்ல இந்த மாதிரி சேர்ந்தவங்களோட சாம்பலா தான் இருக்கணும். அந்த மாரி ஏதாவது பர்ட்டிகுலர் இருக்கா?
அப்படி ஒன்றும் கிடையாது. சுடுகாட்டு சாம்பல் பயன்படுத்துறது தானே கேட்குறீங்க நீங்கள்.
ஆமா, ஆமா.
சுடுகாட்டு சாம்பலை பயன்படுத்துறது வந்து நல்ல காரியத்துக்கு பயன்படுத்த மாட்டாங்க.
ஆ.
மாந்திரிகத்தை நீங்கள் எட்டாக பிரிக்கலாம்.
ஓகே.
எட்டு கலைகள் இருக்குது அதில். வேதனம், உச்சடனம், வேதனம், வித்யோகனம், மாறாணம் அப்படின்னு சொல்லி எட்டாக வரும்.
ம், ம்.
லாஸ்ட்டு கலை தான் மாறான கலை. இது எல்லாரும் அவ்வளோ சீக்கிரம் யாரும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க, கற்றுக்கவும் முடியாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ நீங்கள் வந்து அந்த சுடுகாட்டு சாம்பலை பயன்படுத்தணும்னா அஷ்டமாசித்து கெட்ட காரியத்துக்கு தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க.
ஆமா.
அது மாந்திரிகம் பண்ணுற இடத்துக்கு கூட அந்த சாம்பலை கொண்டு வர மாட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? யாருக்காவது நம்ம pillisooniyam eval seivinai வைக்கணும்னா உங்களுக்கு ஆட்டுத்தோலில் அந்த சம்மந்தப்பட்டவங்களுடைய பேர் எழுதி அதில் வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், அவுள் பொரி, கடலை, தேன், சர்க்கரை, இனிப்பு வகைகள், கார வகைகள், பிராந்தி பாட்டிலு, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, ஈரல் எல்லாத்தையும் வச்சு அந்த சாம்பலையும் ஒரு பிடி அதில் அள்ளி வச்சு மூட்டையாக கட்டி அங்கே புதைச்சிருவாங்க.
ஓகே.
அப்போ அந்த ஆத்மா அதை அவுத்துட்டு திறந்து சாப்பிடும் பொழுது உள்ள பல விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி நமக்கு கிடைக்குன்னு சம்மந்தப்பட்டவங்க வீட்டுக்கு அது போக ஆரம்பிச்சிடும்.
ஆ. ம்.
அந்த ஆத்மா அங்கே போய் குடிகொள்ள ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு அவங்க வீட்டில் தேவையில்லாத கெட்ட பேர், அவமானம், அசிங்கம், வம்பு, வழக்கு, போலீஸு, தற்கொலை எண்ணங்கள், கடன் தொந்தரவு, தொழில் நொடிச்சு போகிறது, இந்த மாதிரி வேலைகளை கொடுக்கும். அப்போ நல்லா அதர்வனம் தெரிஞ்சவங்ககிட்ட பார்த்து அதை சரி செஞ்சுக்கணும்.
ஓகே. ஓகே.
அதுக்காக பயன்படுத்துறது தான் சுடுகாட்டு சாம்பல், எலும்பு, அந்த விஷயங்கள்லாம்.
ஓகே. ஆ. அண்ட் அதே மாதிரி மாந்திரீகம் பண்றவங்க எல்லாருமே நைட் பன்னெண்டு மணிக்கு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாரி சுடுகாட்டுல போய் பண்றது, இந்த மாரி விஷயங்கள் வழக்கமா ஃபாலோ பண்றது உண்டு. ஏன் அந்த பர்ட்டிகுலர் டைம் அதுக்கு முன்னாடியோ இல்ல பின்னாடியோ பண்ணா அது வொர்க் ஆகாது அப்படின்ற காரணமா? இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கா சார்?
பன்னிரெண்டு மணிக்கு தானே முதல் நாள் மறைஞ்சு மறுநாள் பிறக்குது. அங்கே ஒரு புது விஷயம் பிறக்கணும்.
ஆமா. ஓகே.
ஏதாவது ஒன்று பிறந்தா தான் அதுக்கு வந்து நீங்கள் இப்போ blackmagic, இதோட தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா பிளாக்னா கருப்பு, மேஜிக்னா பவர், blackmagic, சரிதானே?
ஆ. ஆ. ஆமா.
இருட்டு மாந்திரிகம்.
ஓகே.
அதர்வனத்தினுடைய தமிழ் பேர் இருட்டு, மாந்திரிகத்தில் இருட்டு.
ம்.
இந்த நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு அமாவாசை அன்னைக்கு போய் பூஜைகள் பண்ணி தன்னுடைய பவரை ஏற்றிவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு காரில் மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம பெட்ரோல் போடுறோம்னா அந்த பெட்ரோல் தீர்ற வரைக்கும் பயணம் பண்ணலாம்.
ம்.
பெட்ரோல் தீர்ந்ததுக்கு பிறகு மறுபடியும் நம்ம பெட்ரோல் புதுசாக போடணும்.
ஆமா. கரெக்ட்.
ஒரு மாந்திரிகர் இருபத்தொம்போது நாள் தாங்கிட்ட வருகிற கிளைண்டையும் தன்னுடைய பிரச்சனைகளையும் இவர்கிட்ட இருக்கிற பவரை பயன்படுத்தி சரி செஞ்சுக்கிட்டே வருவார்.
ம்.
இதுவும் குறைஞ்சிக்கிட்டே தானே வரும் பவர்.
ஆமா.
அப்போ திரும்ப மறுபடியும் இவர் ரீசார்ஜ் பண்ணுறதுக்காக தான் அந்த அமாவாசை அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் அங்கே தன்னுடைய வேத மந்திரங்களை சொல்லி தன்னுடைய பவரை ஏற்றிக்கிறது.
ம்.
அதனால தான் அந்த பன்னெண்டு மணி பர்டிகுலராக ஏன் பன்னெண்டு மணிக்கு அங்கே பலி கொடுக்குறாங்க?
ஓகே. ம்.
ஓணாம் பலி கொடுப்பாங்க, பூனை பலி கொடுப்பாங்க, ஆமை பலி கொடுப்பாங்க, கிடா பலி கொடுப்பாங்க, சைவ முறையில் ஊமத்தங்காய், எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி பலி கொடுப்பாங்க.
ஆமா.
அங்கே பன்னிரெண்டு மணிக்கு அங்கே புதுசான ஒரு விஷயம் மறுநாள் பிறக்குது இல்லையா, அதுக்காக பண்ணுறது தான் அது.
ம். ஆமா.
அங்கே ஏதாவது ஒன்று புதுசாக பிறக்கணும்.
ஓகே.
அப்போ அந்த பன்னிரெண்டு மணிக்கு தான் சூட தீபாரணை காட்டுறது.
ஓகே.
இதில் வந்து மாந்திரிகருடைய பூஜை ஒரு மாதிரி இருக்கும், அகோரியோட பூஜை ஒரு மாதிரி இருக்கும், சித்தர்களுடைய பூஜை ஒரு மாதிரி இருக்கும், நம்பூதிரியோட பூஜை ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
அன்னைக்கு வெவ்வேறு மாதிரி பூஜைகள் நடக்கும்.
ஓ!
அதர்வனத்திலே பல வகைகள் இருக்குது. இப்போ நீங்கள் அகோரியாவும் அதர்வனம் சேர்ந்தவங்க தான் அவங்க. அவங்களும் மாந்திரிகம் பண்ணுறது தான்.
ஓகே.
அவங்க இறந்து போன பிணத்தை சாப்பிட்றவங்க, அவங்க கூட உடல் இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அகோரியை பற்றி முந்தின காணொலியில் பேசியிருக்கோம்.
ம். ம்.
அந்த பன்னிரெண்டு மணிக்கு பூஜை நடக்கும். பல்வேறு விஷயங்களை வேறு மாதிரி பண்ணுவாங்க. அகோரி பூஜை வேறு மாதிரி, மாந்திரிகரோட பூஜை வேறு மாதிரி, சித்தர்களுடைய பூஜை வேறு மாதிரி, நம்பூதிரியோட பூஜை வேறு மாதிரி, ஒரு சாதாரண கோயில் பூஜை வேறு மாதிரி.
ம்ஹ்ம். ஆமா.
புரியுதுங்களா? அந்த மாதிரி வரும் அது.
ஓகே. அண்ட் இதே மாதிரி இப்போ ஏவல்லாம் பண்ணிடுறாங்க சார். பட் அது பலிக்குதா இல்லையான்றது ஒரு கிளையண்ட்டா இருக்கவங்களுக்கு அது பெருசா தெரியறதில்ல. ஓ, அந்த செஞ்சவங்க சொன்னா தான் தெரியும். பட் இது நடக்குது நடக்கலன்றத எந்த அறிகுறிய வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம்?
இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு யாருக்காவது ஏவல் வைக்க சொல்கிறீங்க.
ம்.
அப்போ அந்த ஏவல் வச்சாச்சு நம்ம, அவங்க வீட்டுக்கு இந்த ஏவல் போயிருச்சுங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, அவங்க வீட்டில் அதிகமாக கருவண்டு வருது, பாம்பு வருது, தூங்க முடியலை, கெட்ட கனவுகள் வருது, சண்டை சச்சரவாக வருது, இந்த விஷயங்களை அவங்க வெளியில் சொல்லுவாங்க.
ஆ. ம்ஹ்ம்.
அப்போ நம்ம அவர்கிட்ட போய் சொன்ன விஷயம் சரிதான். இப்போ நல்லா இருந்த குடும்பத்தில் தொடர்ந்து சண்டை சச்சரவுகள், கருவண்டு போகிறது, பாம்பு போகிறது, விபத்துகள் நடக்கிறது, கடன் படுறது, இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கிறது உங்களுக்கு தான் தெரியுமில்ல.
ம்.
உங்கள் எதிரி நீங்கள் டெய்லி கண்காணிச்சுக்கிட்டு தானே இருப்பீங்க.
ஆமா. பண்ணுவாங்க.
என்னடா போய் வச்சுட்டு வந்தோம், பத்து நாள் ஆச்சு, பதினஞ்சு நாள் ஆச்சு, நல்லா இருக்காங்களேங்கிற நீங்கள் அதை அவங்கள கண்காணிச்சுக்கிட்டு தானே இருப்பீங்க.
ஆமா. ஒண்ணுமே ஆகலையே! ஆமா.
அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுங்கிற விஷயம் உங்களுக்கு சொன்ன உடனே அதுக்கான சிம்டம்ஸ் தான் இது.
ஓகே, ஓகே.
ஏவல் போயிருச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
ம்.
அண்ட் அதே மாதிரி அ மாந்திரீகம் வந்து நல்ல விஷயமும் பண்றாங்க, கெட்ட விஷயமும் பண்றாங்கன்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் மாந்திரீகத்துல ஒரு மோஸ்ட் கெட்ட விஷயம் ஒண்ணு பண்ணலாம்னா, அது என்னவா இருக்கும் சார்?
கையை காலை முடக்கிறது, விபத்தை கொடுக்கறது.
ஆ.
இப்போ பர்டிகுலராக சில பேர் கிரக சூழ்நிலைகள் சரியில்லைன்னா இறந்தே போயிடுவாங்க.
ஓ!
அதுதான் கெட்ட. அப்புறம் ஒரு நல்லா இருக்கிற குடும்பத்தை பிரிக்கிறது, இதெல்லாம் மாந்திரிகத்தில் கெட்ட காரியங்கள்.
ம்.
இது எல்லாரும் செய்வாங்களா அப்படின்னா இல்லை.
ஓகே.
நீங்கள் செய்வீங்களா முதல்லன்னு கேட்டால் இல்லை. அதை முதல்ல சரி, நாளைக்கு பார்க்குறவங்க சொல்லுவாங்கல்ல, பெரும்பாலும் செய்கிறது இல்லை, கெட்ட காரியங்கள் பெரும்பாலும் செய்கிறது இல்லை.
ஆ. ஆமா.
இது எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனால் அங்கே போய் பார்த்தா தானே தெரியும் என்ன நடக்குதுன்னு.
தெரியும். கரெக்ட்டு.
சரிங்களா? நம்ம பப்ளிக்கே சொல்கிறது கிடையாது, இதை செய்கிறோம் இப்படி அதை செய்கிறோம் அப்படின்னு. இப்போ ஒருத்தர் இல்லை, ஒருத்தர்னால வந்து இவர் அதிகமாக பாதிக்கப்பட்டுட்டாரு, வந்து அங்கே ஓன்னு அழுகுறாரு, இவர் சொல்கிறதுல நியாயம் இருக்குது.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது?
புரியுது.
அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுல தப்பே கிடையாது.
ஓகே.
ம். நியாயம் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய அழுகையும் அவங்களுடைய கண்ணீரும் அவங்களுடைய குமுளரும் ஒன்றா இருந்துச்சுன்னா செய்யலாம்,
ம். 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 செய்யலாம். இல்லன்னா செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
ஓகே. அண்ட் அதே மாரி அமாவாசை பௌர்ணமி டைம்ஸ்ல பவர் அதிகமா இருக்கும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாரி டைம்ல மாந்திரீகர்கள் என்ன பண்ணுவாங்க சார்?
அமாவாசை அன்னைக்கு மாந்திரிகத்துக்கு ஏன் அவ்வளோ சக்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உலகத்தையே சுட்டரிக்கிற சூரிய பகவானுக்கு அன்னைக்கு பவர் கம்மி, இருட்டும் அன்னைக்கு ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓ! ஆமா.
அப்போ சூரிய பகவானுடைய வெளிச்சம் இல்லாததுனால சிற்று தெய்வங்கள், பெரு தெய்வங்கள், அதாவது ஊர் காவல் தெய்வம், குட்டி சாத்தான், கை கருப்பு, வேதனம், உக்கிரமான தெய்வங்களுக்கு அன்னைக்கு பவர் ஜாஸ்தி. இந்த பெண் தெய்வங்களுக்கெல்லாம் அன்னைக்கு பவர் கம்மி.
ஆ.
அதனால தன்னுடைய வேத மந்திர சக்தியை இவங்க அதிகமாக படுத்திக்குவாங்க. அன்னைக்கு சேவல் பலி கொடுப்பாங்க, ஆட்டோட ரத்தத்தை குடிப்பாங்க, நிர்வாண பூஜைகள் பண்ணுவாங்க, உடம்பு பூரா சாம்பல் அள்ளி பூஜிக்குவாங்க, கெட்ட காரியங்கள் அன்னைக்கு பண்ணுவாங்க, வேத மந்திரங்கள் ஜாஸ்தியாக ஓதுவாங்க பவருக்காக, ஓமங்கள் பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
மாட்டு சாணம் ராட்டி இருக்கு இல்லையா, அதில் ஓமங்கள் பண்ணுவாங்க, பல பொருள்களை போட்டு எரிப்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி மாந்திரிகர்கள் செஞ்சுவாங்க. தாங்கிட்ட இருக்கிற குட்டி சாத்தான், கை கருப்பு, வேதாளம், ஆத்மாக்களுக்கெல்லாம் அன்னைக்கு ஸ்பெஷலான சாப்பாடு. ஒரு மண் சட்டியில் சாராயம், ரத்தம், சோறு, ஈரல் இது எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு காளிக்கு படையலாக போடுவாங்க.
ஓகே.
இதெல்லாம் அமாவாசை அன்னைக்கு செய்யப்படும்.
ம். ஓகே. அப்ப இதனால தான் வந்து அமாவாசை, பௌர்ணமி டைம்லலாம் இந்த டைமுக்கு மேல யாரும் வெளிய போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இருக்கலாம்.
அதெல்லாம் இது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்ன்றனாலயா?
அன்னைக்கு ஆத்மாவோட நடமாட்டமெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி மாந்திரிக வேலையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
அப்போ விபரீதங்கள் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
என்ன மாதிரி விபரீதம்? இப்ப சாதாரண ஒரு மனுஷன் த- ஒரு அதிர்ச்சியா போறாரு சார். அந்த டைம்ல ஆனா போகக்கூடாது. பட் போறாரு. அவருக்கு ஒரு பாதிப்பு நடக்குதுன்னா என்ன மாதிரியான பாதிப்பு அவருக்கு நடக்கும்?
இப்போ ஒருத்தர் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஆச்சு பைக் வாங்கி, ரொம்ப வேகமாகவும் போக மாட்டார், அமைதியாக போவார், நல்லா ஓட்டுவார்.
ஆ. ஆ. ஆ.
பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு நைட்டு ஒரு மணிக்கு இவருக்கு எதிர்பாராத ஏதோ ஒரு கம்பெனி ஷிஃப்ட்டில் முடிச்சுட்டு வரலாம். அந்த சுடுகாட்டை தாண்டும் போது ஒரு வளவு வந்திருக்கலாம், அங்கே விழுந்து இறந்து போயிருப்பார்.
ம்.
அவர் நல்ல வண்டியெல்லாம் ஓட்டக்கூடியவர், எல்லாம் செய்வார்.
ஓ!
எதிர்பாராத, ஆனால் ஏற்ற மாதிரி மோதி இருக்க மாட்டாங்க, பின்னாடி மோதி இருக்க மாட்டாங்க. இவர் அறியாமலே வண்டி அந்த இடத்துல சிலிப்பாகி கீழே விழுந்து இறந்து போவாங்க.
ஓ! அந்த அளவுக்கு நடக்குமா சார்?
ஆமாம், அன்னைக்கு வந்து இந்த மாடன், காளி இந்த மாதிரி தேவதைகள்லாம் அன்னைக்கு வேட்டைக்கு போகிறதா ஒரு வரலாறு.
ஆ. ம். ஓகே.
ம்
அப்ப இனிமே எக்காரணத்த கொண்டும் அமாவாசை டைம்ல வெளிய போகக்கூடாது போல. Okay.
அமாவாசை டயத்தில் போகக்கூடாது.
Okay sir. So இன்னைக்கு வந்து நான் எடுத்துட்டு வந்த கேள்விகள்ல நிறைய விஷயங்கள் நீங்க எங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கீங்க சார். அண்ட் இதே மாதிரி அடுத்த எபிசோட்லயும் நான் இன்னும் நிறைய கேள்விகளோட வரேன். அதுவரை thank you so much.
நன்றி. வாழ்க வளமுடன்.